இல்லையே, அறிவிப்பு இல்லாம எல்லாரையும் கூட்டிட்டு இருக்குதியா? என்ன தலைவர், முக்கியமா ஏதாவது கட்சி கூட்டமா என்ன? எல்லாரையும் ரெசார்ட் வர இருக்குதியா? இங்க என்ன நடக்குது அப்படி?
எல்லாரும் வந்தாச்சா? இன்னும் வர வேண்டிய ஆள் ஒரு டிம்போ வர வேண்டியது இருக்குது. எல்லாருக்கும் உள்ள வந்துட்டு கட்சி நிலவரத்தை பற்றி பேச போகிறோம். வெளியில் இப்போ சுச்சுவேஷன் சரியில்லை. உள்ளே வந்துருந்து குவார்ட்டரு கோழி பிரியாணி நாலு நாளைக்கு நூறை தருவேன். எல்லாரும் குடிச்சிக்கிட்டு ஜாலியாக இருக்கணும். தலைவரே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தலைவரே. கட்சியில் என்ன என்ன சேர்க்க போகிற தலைவரே? தனிக்குழு கூட்டத்தில் என்ன மட்டும் கூப்பிட்டுருக்கு, கட்சி தர போறியாளா? சரிப்பா சரிப்பா, எல்லாருக்குமே உண்டு. அதனால தான் நாலு நாள் யாரும் வெளியே போப்பாது. எல்லாரும் பொண்டாட்டி பிள்ளைகளை மறந்துட்டு இங்கே ஜாலியாக இருக்கணும். எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு.
தலைவரே, அந்த கோழி பிரியாணி இன்னும் வரல. வந்தா நான் சாப்பிட்டோம். காலையில சாப்பிடல கேட்டியால ப்ரெஷர் மாத்திரை வேற போடணும். கோழி பிரியாணி வந்து நான் சாப்பிட்டு போட்டுருவேன். என்ன சொல்லுதியா?
என் தலை எழுத்து ஈரோல எல்லாம் ப்ரெஷர் பிடிச்சவன், சுகர் பிடிச்சவன், டென்ஷன் ஆனவன் எல்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு இந்த கிளடோல எல்லாம் மாற்றிட்டு புதிய ஜென்ரேஷன் இனி உருவாக்கணும்.
நீங்க என்ன தங்கப்பா குளிச்சதுக்கு ரெடியான மாதிரி சட்டை நிக்கிற போட்டு வந்திருக்கீங்க? ரெசார்ட் வேலை சொன்னா உன்னை இங்க குளிச்சு குளிப்பாட்டா போகணும் இந்த மாதிரி வந்திருக்கீங்க.
அடே மாரியாப்பா, இங்கே குளிச்சது தான் வந்த மாதிரி கூப்பிட்டுனோம். ரெசார்ட்டு என்ன சினிமாவில் வரது? இங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாரு தலைவர் ஃபோனில் சொன்னார். அதனால தான் வரேன். கட்சியை பற்றி நான் ஏன் பேச போகிறேன்? கண்டதான் கடியாத நான் தின்னணும். ஜாலியாக சுற்றி ஒரு குளியலை போட்டுட்டு நாலு நாளைக்கு யார் எப்படி ரெடி பண்ணி தருவா? உள்ள எல்லாம் உள்ள இருக்கா. வா உள்ள போய் பார்ப்போம். தலைவரே உள்ள ஸ்விம்மிங் பூலெல்லாம் இருக்குது. சரக்கு ஒன்றும் இல்லையா? சரக்கு ஒன்றும் ரெடி பண்ணி தருங்க. ஐயோ பொறுங்கய்யா, ஆளுக்கு ஆளு ஒரு ரூமை போய் எடுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாங்கய்யா. காலையில் வந்த உடனே சரக்கு கொடு அதை கொடுன்னு சொல்லி ஒருத்தன் என்னன்னா ப்ரெஷருக்கு சுகர் மாத்திரை கேட்கான், ஒருத்தன் ப்ரெஷர் மாத்திரை கேட்கான். தலைவரே படுத்துக்கிட்டு இருக்க மசாஜ் பண்ண யாராவது இருக்கணுமா என்ன? அதுக்கு ஆள் உண்டா? எட்டப்போ ராஜாப்பா நாரது ஏன்னா பக்கத்தில் படுக்காது, கொஞ்சம் தள்ளி படு. தலைவர்கிட்ட வேணும் யாரை ஏதாவது கேளு, இங்கே கிட்ட வந்திருக்காத.
தலைவரே, இவனு இப்படிதான் இருப்பணும். நீங்க நடக்க வேண்டியதை பாருங்க. ஓய், நீச்சல் தெரியும் தானே? சும்மா குளிச்சது ஒரு மண்டையை போட்டு படுக்காதுங்க. தலைவரே, எல்லாம் ரெடி. வர வேண்டிய ஆள் நீங்க ஒரு ஆளை இறக்கலான்னு சொன்னீங்களே, இறக்கி விடுங்க தலைவர் அந்த ஆளை. எல்லாரும்.